Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி என்ன நம்ம சரஸ்வதிக்கு வந்துட்டு அந்த பயத்தை போக்குறாங்க. அந்த கொஞ்சம் பயப்படுறாங்கல்ல, உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்காங்க, அதையே நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த கவலையிலேருந்து அவங்கள வந்து விடுபட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நல்ல விஷயமா பேசுகிறாங்க. எல்லோரும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் கூப்பிட்டு போகிறாரு தமிழ், வெளியில் பார்க்குக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாரு. அங்கேயும் போயிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு, பழசெல்லாம் மறந்துரு, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி. அவங்க வீட்டு ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பாட்டி வந்து அங்கே பார்க்குறாங்க. பாட்டியை வர சொல்லியிருக்காரு தமிழ். அங்கே வந்து பார்க்குறாங்க பார்க்கில். அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டியோட சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே கோதை அம்மா தான் வர சொல்லியிருந்தாங்க பாட்டியை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சீக்கிரமே வந்துட்டு 8வது மாதம் முடிஞ்சோடனே சீக்கிரமே வளகாப்பு போடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதியோட அம்மா அப்பாவையும் வந்து பார்க்க சொல்லுங்கள், அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து கார்த்திக் சொல்கிறாரு, வசு ஒரு லெட்ரு வந்ததே கொடுக்கலையா அவங்கள்ட்ட அப்படின்னோடனே, என்ன லெட்ரு அப்படின்னோடனே, அவங்களுக்கு MBA படிச்சிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்துட்டு பரீட்சை அது நாளைக்கு நீங்கள் வந்துட்டு லெட்ரு வந்திருக்கு, நீங்கள் அதில் வந்துட்டு கவனத்தை செலுத்தி படிக்கணும், நீங்கள் நாளைக்கு வந்துட்டு பரீட்சை நாளையிலேருந்து ஸ்டார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஐயோயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி வந்துட்டு உட்காந்து விடிய விடிய படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்துட்டு என் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டுறான் சரஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேசுகிறதுக்கெலாம் டைம் இல்லை, நான் படிக்கணும், நான் நல்லா படித்தா தான் பரீட்சை எழுத முடியும் அப்படிங்கிறாங்க. கோதையம்மா வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு தமிழ் படிக்கலைங்கிறதுனால படித்த பொண்ணு தான் வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஒரு டிகிரியாவது வாங்கியிருக்க பொண்ணு தான் என் மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் நான் சரஸ்வதியை கொஞ்சம் கஷ்டமும் படுத்தினேன். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது படிப்பு முக்கியம் கிடையாது, குணம் தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் சொல்கிறாரு, இருந்தாலும் படிப்பும் முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கார்த்திக் சொல்கிறாரு, அவர் நடேசன் சொல்கிறாரு, ஆமாம் படிப்பு ரொம்ப முக்கியம்தான், ஆனால் படித்தவன் பண்ணுற வேலையாக பண்ணிகிட்டு இருக்கான், நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கானே, கொலை பண்ணுற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டான், அவனுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது, எல்லாமும் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே கார்த்திக் சொல்கிறாரு, படித்தவங்க எல்லாருமே அப்படி நடந்துக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு. எல்லாருமே சொல்லடா, அவன் படித்து புண்ணியம் கிடையாதுடா, அவன் வந்துட்டு எல்லாமே தப்பு தானே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவேன், நான் வந்துட்டு கண்டிப்பாக வந்து MBA வந்துட்டு டிகிரி பாஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ஆசையை நிறைவேற்றுவேன், நீங்கள் படித்த மருமக தான் உங்களுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க, அதை மாதிரி நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறம் தான் தமிழ் கம்பெனி பக்கம் போய் எட்டி பார்ப்பார். கம்பெனியில் அங்கே என்ன பண்ணி வச்சுருக்காரோ தெரில கார்த்தி. ஓ, இதுக்கப்புறம் தான் கம்பெனி பக்கம் போவாங்க. பாட்டி வந்து பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதோட முடிச்சிட்டாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.